Hi was Samanath. So இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உலக சந்தைகள், வேர்ல்டு மார்க்கெட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட் அவங்களோட கம்பேர் பண்ணி நம்முடைய மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ Worlk Market தெரிஞ்சுக்கலாம், நம்ம மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து முக்கியமான விஷயம், அடுத்த மாதம் நவம்பர் எண்டுக்குள்ளே Nifty இருபத்தி ஏழாயிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, எதன் அடிப்படையில் சொல்கிறேன், சரி இதுக்கு ஏதாவது தடங்கள் இருக்கா அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு இந்த வீடியோலாம் பண்ணுறதுக்கு நிறைய யோசித்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒன்று ஒன்று பண்ணுறோம். ஸோ உங்களுடைய ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிளிக் வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஒரு டாபிக் வந்து நம்ம இது பார்த்துடலாம். Nifty வந்து இருபத்தி ஏழாயிரம் வந்து போகும்னு சொல்கிறீங்களே எப்படி அப்படின்றதுக்கு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஜியோ பொலிட்டிக்கலி. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலி இப்போ வந்து பெரிய அளவில் எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது ரஷ்யாவில் வந்துட்டு ரெண்டு ஆயில் கம்பெனிஸை வந்து அமெரிக்கா வந்து பேன் பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குன்னு தெரியல, பெரிய அளவு இம்பேக்ட் இருக்க வாய்ப்பு கிடையாது. அதர் வந்து பெரிய அளவு இப்போ வந்து உக்ரைன் ரஷ்யா வந்து பெரிய அளவு அடிச்சுக்கிறது எதுவுமே இப்போதைக்கு இல்லை பெரிய அளவில். அதே மாதிரி காசா பிரச்சனை, இஸ்ரேல் இது இருந்தது, அது வந்து கிட்டத்தட்ட வந்து டைம் பீயிங் வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை அதில், அதுவும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ புதுசாக ஏதாவது வந்தால் ஒழிய வேறு எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து சார்ட்டில் நான் காட்டுறேன். யூஎஸ் மார்க்கெட் வந்து எல்லாமே வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மு முக்கியமான அந்த DOW, S and P five hundred and NASDAQ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேட் ஆகிட்டு ஒரு பிரேக் அவுட் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அது பிரேக் அவுட் ஆகும்போது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் நம்ம மார்க்கெட்லேயே இருக்கும். சரி, நம்ம மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான ஒரு நெகட்டிவ் நியூஸஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த வகையில் வந்து Nifty வந்து நெக்ஸ்ட் மூவ் வந்து இருபத்தி ஏழாயிரம் வர நெக்ஸ்ட் மந்த் எண்டுக்குள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரி, எதுக்கு ஏதாவது தடங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு விஷயம் வந்து நான் தடங்களை இருக்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அது எது அப்படின்னாக்கா பீகாருடைய எலெக்ஷன், எலெக்ஷனுடைய ரிசல்ட். அது என்ன சார் பெரிய அளவில் இம்பேக்ட் ஆகுமா, அது எப்படி தடங்களாக இருக்கும் அப்படின்னாக்கா ஒன்று வந்து சிம்பிளாக சொல்லிடலாம். ஜென்ரலாகவே வந்து இப்போ பீகார் வந்துட்டு பிஜேபி நிதிஷ்குமார் இவங்க இந்த கட்சி வந்து ஜேடி அண்டு பிஜேபி அந்த அலைன்ஸில் தான் வந்து ஓடிட்டுருக்கு. ஒருவேளை இந்த இவங்க கூட்டணி வந்து தோத்துருச்சு அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெரிய செட்பேக்காக இருக்கும். ஸோ பிஜேபி ரூலிங் பார்ட்டி வந்து தோத்துருச்சு அப்படின்ட்டு நல்ல செம்மையாக ஒரு கூப்பாடு போடுவாங்க, அது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமாக இருக்கும்.
சரி, ஸோ ப்ராபப்ளி வந்து இந்த வந்து ரீ ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா, ரீட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, இப்போ மார்க்கெட்டுக்கு அது பெரிய அளவில் பூஸ்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னாக்கா இருக்கிறத ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும். அப்போ எப்படி சார் வந்து பீகார் எலெக்ஷன் ஏதாவது பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னாக்கா ஒரே ஒன்று நடந்தால் மட்டும்தான் பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே புரியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அங்கே வந்து இந்த பெரிய ஹங்கமாக ஓடிட்டு இருக்கு ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாகவே. ஸோ இப்போ இருக்கிற பார்ட்டி வைஸ் பொசிஷன் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி வந்து என்டிஏ வந்து பிஜேபி எழுபத்தெட்டு சீட்டு, ஜேடி நிதிஷ்குமார் கட்சி வந்து நாற்பத்தஞ்சு சீட்டு. ஸோ இந்த கூட்டணி வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு சீட் வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு. ஸோ நூற்றி நாற்பத்தி ரெண்டு சீட்டு இது வச்சிருக்காங்க. தென் வந்து லாலு பிரசாத் பிரசாத்துடைய ஆர்ஜேடி காங்கிரஸ், ஸோ இவங்க கூட்டணி பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி பத்து இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷனில் இது நூற்றி நாற்பத்தி ரெண்டை விட விட ஒரு மாசிமா ஸ்வீப் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஸ்வீப் ரிசல்ட் அப்படின்ட்டு. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஜெகன்மோகன் அவன் டோட்டலாக முடிச்சு கட்டிட்டா. அப்படி I think single டிஜிட்டில் தான் ஜெகன்மோகன் எடுக்க முடிஞ்சது. அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு பெரிய பாசிட்டிவாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இப்போ பிஜேபி வந்து எழுபத்தெட்டு சீட்டு வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எம்எல்ஏ சீட்டு எழுபத்தெட்டு இருக்கு. இவங்க இதுலேருந்து நல்ல ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னைஸாக பார்க்கலாம். இதில் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா டோட்டல் வந்து நூற்றி சாரி இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டில் பிஜேபி நூற்றி ஒன்றில் தான் போட்டியிடுது. அதோடைய அடுத்த பெரிய பார்ட்னர் வந்துட்டு நிதிஷ்குமாருடைய ஜேடி ஜனதாதள் வந்து நூற்றி ஒரு சீட்டில் தான் பண்ணுது. இப்போது விஷயம் என்னன்னாக்கா நூற்றி ஒன்றில் வந்து அட்லீஸ்ட் தொண்ணூறு தொண்ணூத்தோரு சீட் ஜெயிச்சா மட்டும்தான் அது வந்து ஒரு மாசிவ் ரெக்கக்னிஷனாக பார்க்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி எழுபத்தெட்டு இருக்குது. இதை விட கீழே போச்சுன்னாக்கா ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், இன்னொன்று இதை விட கீழே போகக்கூடாது, இன்னொன்று வந்து பெருசாக அளவில் வரணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு நைன்ட்டி சீட் வரணும். நைன்ட்டி சீட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்ல சொல்கிறேன் பிஜேபிக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரு தடங்களாக இருந்தால் இது ஒரு தடங்களாக இருக்கலாமே தவிர இல்லைனாக்கா இது வந்து ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கிறது சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக Nifty வந்து டுவெண்ட்டி செவன் செவன் தௌசண்ட் போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ இது வந்து நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டோடைய சார்ட்டும் யூஎஸ் மார்க்கெட் சார்ட்டும் பார்க்கும்போது சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒன்று கிளியராக இருக்குது. சரி, அடுத்தது நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு வரலாம். ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டில் லாஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், MSCI வேர்ல்டு இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன், மொத்தம் வந்து நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டை கணிக்கிறதுக்கு ஒரு நாலு இண்டெக்ஸ். ஒன்று வந்து இந்த அமெரிக்கா ரீஜனை உள்ளடக்கிய MSCI அமெரிக்கா இண்டெக்ஸ் ஒன்று, தென் வந்து Europe, Middle East, Africa, so இதனை உள்ளடக்கிய MSCI யூரோப் இண்டெக்ஸ் ஒன்று, தென் வந்து ஏஷியா பசிபிக், ஏஷியாவில் இருக்க நம்ம India India China, தென் வந்து ஜப்பான், தைவான், இந்த ஏசியா பசிபிக் ரீஜனில் இருக்கிற இதுக்கு ஒரு ஒரு இண்டெக்ஸ் வந்து M S C I Asia Pacific index. Then இந்த மூணையும் உள்ளடக்கிய இன்னொரு இண்டெக்ஸ் வந்து MSCI வேர்ல்டு இண்டெக்ஸ். இந்த நாலு இண்டெக்ஸ் நம்ம ஓரளவு பார்த்துட்டோம்னாலே போதும். எப்படி நம்ம Nifty சார்ட் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நாலு இண்டெக்ஸ் நம்ம பார்த்துட்டாலே போதும், வேர்ல்டு மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, ஸோ நம்ம மார்க்கெட் அதோட எப்படி வந்து கம்பீட் பண்ணிட்டு கம்பீட் பண்ணிட்டு இருக்குனாக்கா நம்ம மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்கு, வேர்ல்டு மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்கு, உலக நடப்புன்னு சொல்லுவோம் தெரியுமா. ஸோ நம்ம உலக நடப்போட நடப்போட ஒத்து போயிட்டு இருக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த MSCI Index பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், MSCI வேர்ல்டு இண்டெக்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த விண்ட இந்த வீடியோவில் MSCI இண்டெக்ஸ்னா என்ன, அது எதுக்காக பார்க்கணும் அப்படின்றது அக்கு வேறு ஆணு வேற ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கும் புரிகிற மாதிரி வந்து ரொம்ப அதாவது ஐ மீன் எல்கேஜி ஸ்டூடெண்ட்னாக்கா மார்க்கெட்டுக்கு ரொம்ப புதுசாக இருக்கிறவங்களுக்கு, ஸோ அவங்களுக்கும் புரிகிற மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா சப்சிக்வெண்ட் வீடியோ வீக்கில் நம்ம இதை போடும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வேர்ல்டு மார்க்கெட்ஸ் இல்லையா, உலக சந்தை. சரி, நான் ஒன்று சொல்லியிருந்தது வேர்ல்டு இண்டெக்ஸ். ஸோ இது ஒன்று. ஸோ இது வந்து எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து America index, then Asia Pacific, Europe. So இந்த மூணு ரீஜனையும் இல்லை உள்ளடக்கிய ஒரு இண்டெக்ஸ் தான் இது. ஓகே, நான் ஃபஸ்ட்டு இந்த வேர்ல்டு இண்டெக்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அமெரிக்கா மார்க்கெட் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வீக்லி சார்ட்டில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்குது. இப்போ வந்து நல்ல ஒரு கன்சால்டேஷன் ஆகிட்டு லைட்டாக பிரேக் அவுட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ ஏசியா இது அமெரிக்கா மார்க்கெட், ஐ மீன் இந்த அமெரிக்கா மார்க்கெட் அப்படின்றது நம்ம யுனைடெட் ஸ்டேட் யூஎஸ் மார்க்கெட் மட்டுமே கிடையாது. Canada, United States, U S A, then Central America, then வந்து சவுத் அமெரிக்காவில் இருக்கிற பிரேசில், வெனிசுலா, அர்ஜென்டினா, இந்த மாதிரி கண்ட்ரிஸ், அந்த ரீஜனில் இருக்க அத்தனை கண்ட்ரிஸையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் அமெரிக்கா இண்டெக்ஸ். உடனே இது யூஎஸ்ஏன்னு மட்டும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ அந்த இண்டெக்ஸ் அந்த ரீஜனில் இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பெரிய தாதா பெரிய ஆள் அப்படின்னாக்கா ஆப்வியஸ்லி யூஎஸ்ஏ மார்க்கெட் தான் அந்த DOW வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அமெரிக்கா மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கன்சாலிடேஷன் ஜோன்ல இருந்து ஒரு பிரேக் அவுட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ ஆல் டைம் ஹையில் இருக்குது. நெக்ஸ்ட் யூரோப் மார்க்கெட் பார்க்கலாம். ஸோ யூரோப் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லாஸ்ட் செவரல் வீக்ஸாக வந்து கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் ஹைலேயே இருக்குது. பட் அந்த ஜோன்லேயே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு. ஃபர்தராக பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போகிறதுக்கு ஒரு ரீசன் வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போதைக்கு வந்து இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் வார் வந்து கொஞ்சம் அடக்கி வசிட்டு இருக்காங்க. இன்னும் அதெல்லாம் ஒரு போர் முடிவுக்கு வரல, பட் ஸ்டில் வந்து கொஞ்சம் அடக்கி வசிட்டு இருக்கிறதுனால ஸோ இப்போவும் இது வந்து ஒரு ஒரு ஃபர்தராக மூவ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் வந்து நம்ம ஏசியா ஸ்பெசிஃபிக். ஸோ இந்த ரீஜனில் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட், நம்ம இந்தியன் மார்க்கெட்டு, மெயினாக வரும். அப்புறம் வந்து China market, Japan market, Taiwan market, Australia market, இது வந்து மேஜரில் இருக்கிற மார்க்கெட். ஸோ மற்றது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. ஸோ இந்த தான் மெயின், இந்த இந்த அஞ்சு தான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இண்டெக்ஸ் பார்க்கும்போது, இந்த ரீஜனில் இருக்கிற இண்டெக்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து இது ஆல் டைம் ஹையில் இருக்குது. அது ஆல் டைம் ஹை சப்சிக்வெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கு. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை வந்து அந்த ரீஜனில் இருக்குது, தொட்டுட்டு அந்த ரீஜனில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு Europe market and America market. But Asia market வந்து கண்டினியூஸாக ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. இது முக்கிய காரணம் வந்து ஜப்பான் மார்க்கெட் நல்லா வந்து அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது ஸோ இங்கே என்ன சார் ஒரு டெய்ல் வந்திருக்கு, இதுக்கு யார் முக்கியமான காரணம்? டெய்ல் அப்படின்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு கோடு மாதிரி இருக்கு இல்லையா, அது யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Nifty, நம்ம MSCI இந்தியாவுக்குன்னு ஒரு இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ MSCI இந்தியா இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம என்எஸ்சி வந்து Nifty சொல்லி ஒரு இண்டெக்ஸ் வச்சுருக்கோம், அதே மாதிரி என்ன இது MSCI வந்து இந்தியாவுக்காக ஒரு இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க, MSCI இந்தியா இண்டெக்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு தெரியும், ஒரு டெய்ல் அப்பர் சைடில் இருக்கும். அதே மாதிரி என் இது வந்து என்எஸ்சியோட நம்ம Nifty இண்டெக்ஸ், நம்ம ரெகுலர் என்எஸ்சியோட Nifty இண்டெக்ஸ் அங்கேயும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு லாஸ்ட் ஒரு ரெண்டு செஷனை பார்த்து கீழே வந்தது இல்லையா, ஸோ அதோட இம்பாக்ட் தான் அங்கே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு சொல்ல முடியும். இங்கே ஒரு கூட இல்லைனாக்கா இது வந்து நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டலாக இருந்திருக்கும். ஸோ நம்ம தான் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டை கொஞ்சம் காலவாரி விட்டுச்சு இந்த இண்டெக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பட் ஸ்டில் நம்ம மார்க்கெட்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்கு ரெடியாக தான் இருக்குது. ஸோ அது ப சொன்ன மாதிரி வந்துட்டு நம்மளது வந்து ரொம்ப நேரம் வந்து கன்சல்டேஷன் ஜோன்லேயே இருந்தால் நமக்கு தெரியும். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand five hundred six fifty வரைக்கும் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகி மேலே வந்திருக்கு. ஸோ ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்மளில் வந்து நிறைய வந்து அந்த ப்ராஃபிட் புக்கிங், இந்த செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுனால எப்போவுமே ஒரு ஆல் டைம் ஹை அது நடக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ அதுதான் நடந்துட்டுருக்கு. ஓகே, ஸோ இப்போ இந்த திருப்பி அகைன் நம்ம வேர்ல்டு இண்டெக்ஸ்க்கு வரலாம். America index, Europe, Asia Pacific. So இந்த மூணு இண்டெக்ஸையும் உள்ளடக்கிய ஒரு அடுத்த ஒரு இண்டெக்ஸ்ன்னு பார்க்கும்போது வேர்ல்டு இண்டெக்ஸ். ஸோ உலக அளவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கன்சால்டேஷன் ஜோன்லேருந்து லைட்டாக கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே வந்திருக்கு. ஸோ சப்சிக்வெண்ட் வீக்கில் இது வந்து நல்லாமே மேலே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லா மார்க்கெட்டும் வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கிறதுனால இது நல்லா மேலே வரும். ஸோ இங்கே வந்து MSCI இந்தியா இண்டெக்ஸ் பற்றி ஒன்று சொல்லலாம். இப்போ நம்ம என்எஸ்சி பார்த்தீங்கன்னாக்கா Nifty வந்து ஒரு முப் ஐம்பது ஸ்டாக் தான். அந்த லார்ஜ் கேப்பில் இருக்கிற ஃபஸ்ட்டு அந்த ஒன் டு ஃபிஃப்டி ஸ்டாக் மட்டும்தான் எடுத்து, சாரி அக்ராஸ் the இதில் இருந்து செக்டாரில் இருந்து அந்த ஃபிஃப்டி ஸ்டாக் உள்ளடக்கிய ஒரு இண்டெக்ஸ் தான் வந்து நம்ம என்எஸ்சி இது Nifty. பட் MSCI இந்தியா இண்டெக்ஸ்ன்றது என்னன்னாக்கா அவங்க வந்து நூற்றி எண்பது ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளது வந்து லார்ஜ் கேப்பில் இருக்கிற ஹண்ட்ரடு, அடுத்து மிட் கேப் சொல்லக்கூடிய ஒன் not ஒன்லேருந்து டூ ஃபிஃப்டியில் இருக்கிற அந்த சீக்வன்ஸ்லேருந்து எடுத்திருக்க மாட்டாங்க இது. ஸோ இந்த ஒன் எயிட்டி ஸ்டாக்ன்றது largely large cap and mid கேப்பில் இருக்கிற ஸ்டாக்ஸ். ஸோ அப்போ என்னன்னாக்கா நம்ம large cap performance and mid cap பெர்ஃபார்மன்ஸும் சேர்ந்து இதில் வந்துடும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸாக நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து இந்த இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட் காட்டுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆகிட்டு இருக்கு.
ஸோ நம்ம மார்க்கெட் நல்லா சப்போர்ட் பண்ணும்போது ஏஷியா மார்க்கெட்டும் நல்லா ஒரு மேலே வரும். ஸோ ஓவரால் மார்க்கெட்டு பார்க்கும்போதும் நல்லா வந்து ஒரு அப்சைடு வந்து அகைன் ஃபர்தர் மூவ்க்கு ரெடியாக இருக்குது. ஸோ இதுதான் வேர்ல்டு மார்க்கெட்டு அண்ட் நம்முடைய மார்க்கெட்டுடைய கம்பேரிசன் ஸ்டடி அண்ட் சினாரியோ. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக அகைன் அந்த வீடியோ பார்க்காதவங்க அது பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் உங்களுக்கு தெரிய வரும். தென் வந்து யூஎஸ் மார்க்கெட் ஒரு முறை நம்ம மூணு இண்டெக்ஸும் பார்த்தலாம், Dow, S and P five hundred and Nasdaq composite index. So பார்த்தீங்கன்னாக்கா DOW பாருங்கள், நல்லாவே வந்து இந்த ஒரு ரீஜன் வந்து நல்லா ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு மல்டிபிள் டைமில் இந்த ஆல் டைம் ஹையில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் ஆன மாதிரி இருக்குது. ஸோ சப்சிக்வெண்ட் வீக்கில் வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு இருக்குது. NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் ஒரு பிரேக் அவுட். ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு தாதா அப்படின்னு சொன்னாக்கா யூஎஸ் மார்க்கெட். ஸோ அந்த வகையிலும் பார்க்கும்போது வந்து யூஎஸ் மார்க்கெட்டும் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்கு ரெடியாக தான் இருக்குது. ஸோ எகைன் ஒன்ஸ் அகைன் நம்ம இந்த வேர்ல்டு இண்டெக்ஸில் பார்க்கலாம். இது வந்து வீக்லி சார்ட்டில் பார்த்துட்டு இருக்கோம். இது அப்படியே கொஞ்சம் மந்த்லியில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். எஸ், ஸோ மந்த்லியில் பார்த்தி பார்த்தோம்னாக்கா நல்லாவே தெரியும். இப்போ வேர்ல்டு மார்க்கெட்டுடைய சார்ட் பேட்டர்ன், அமெரிக்கா மார்க்கெட்டுடைய chart pattern, Asia market chart pattern and Europe market chart pattern எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நம்மளும் பார்ட் ஆஃப் இதில் தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து ஒரு தெரிய வர ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எந்த ஒரு மார்க்கெட்டும் வந்து தனிச்சு நான் வந்து நான் என் வழி தனி வழி அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாங் டேர்ம்லன்னு பார்க்கும்போது எல்லா மார்க்கெட்டும் ஒரே டைரக்ஷனில் தான் இருக்கும். நீங்கள் எந்த இது பார்த்தீங்கன்னாலும் சேனல் இது கேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து அது ஒத்து தான் இருக்கும். ஸோ நம்மளதும் பார்த்தீங்கன்னா நம்மளது கொஞ்சம் வந்து டிவேட் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து லாங் டேர்மில் பார்க்கும்போது இதுவும் நம்மளோட மார்க்கெட்டு வந்து ஓல்டு மார்க்கெட்டோட வந்து ப சேர்ந்து பயணிக்கும் போது கண்டிப்பாக வந்து நம்முடைய அப்சைடு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பேசிஸ்ன்னு சொன்னால் நவம்பரில் வந்து அடுத்த ஒரு மைல் ஸ்டோனாக வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வந்து டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கிற ஒரே அப்டக்கிள் வந்துட்டு பீகார் எலெக்ஷன் மட்டும்தான். ஸோ அதர் then that எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீக்கில் இதே மாதிரி உலக சந்தை அப்படின்றத நம்ம சாட்டர்டே வீடியோவில் பார்ப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye, thank you.